மீன் அமிலம் தான் கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி நம்ம வார்த்தைக்கு வார்த்தை மீன் கரைசல் மீன் கரைசல்ங்கிறாங்க.
சார் மீன் அமிலத்துல வந்து அந்த மீன் அமிலமும் நம்ம முன்னாடி அதாங்க சார் போட்டோம். ஆனா அந்த முள்ளு வந்து மீன் அமிலத்துல கரையவே இல்லைங்க சார். அந்த நாட்டு சக்கரை மட்டும்தான் போட்டு வைப்போம். ஆனா அந்த முள்ளு வந்து அப்படியே தான் இருக்கும், மீனும் அப்படியே தான் இருக்கும். ஆனா இது வந்து பப்பாளி பழமும் அந்த தண்ணியும் சேர்க்கும் போது பாத்தீங்கன்னா அந்த மீன் கரைசல் அப்படியே அருமையா அப்படியே கரைஞ்சு வந்துருதுங்க சார். வடிகட்டுறதுக்கு ஈஸியா இருக்கும் சார். ஆனா இது வந்து நல்ல மீன் கரைசல் அவ்வளவு அருமையா என்ன ஒரே நாளிலே மாற்றத்தை கொண்டு வருதுங்க சார் செடியில.
அப்ப என்னென்ன போட்டு கரைக்கிறீங்க?
பப்பாளி பழம், தண்ணி, நாட்டு சக்கரை, மீனுங்க சார்.
எவ்வளவு எவ்வளவு போடணும்?
40 கிலோ மீன். மீன் கிடைச்சா மீனாவே போடலாம், இல்லைன்னா கழிவு போடலாங்க சார். 40 கிலோ பப்பாளி பழம், 40 லிட்டர் தண்ணி, நாட்டு சக்கரை 40 கிலோங்க சார்.
எத்தனை நாள்ல கரைஞ்சிருது?
20 நாள் மூடி வச்சிருக்கோங்க சார். அதுக்கப்புறம் கிண்ட ஆரம்பிச்சோம்னா எங்களுக்கு 50 நாளையிலே நல்லா கரைஞ்சு வந்துருங்க சார். 60 நாளைக்கு மேலேயே குடுக்குற அளவுக்கு நல்லா கரைஞ்சிருக்குங்க சார்.
அப்ப எல்லா இடுபொருளும் நீங்களே தயாரிச்சுக்கிறீங்க?
எல்லா இடுபொருளும் நாங்க தான் சார் தயாரிக்கிறோம்.
டாக்டர் கேக்குறாங்க, நாத்தம் பயங்கரமா அடிக்குமாமே?
ஒரு 5 நாள் மட்டும் தான்.
ஒரு வாரம் மட்டும் நாத்தம் அடிக்குங்க சார். அதுக்கப்புறம் மாசம் தாங்க சார் அடிக்கும், நாத்தம் அடிக்காதுங்க சார்.